ஹாய், எஸ், கிளம்பியாச்சு. வரலக்ஷ்மி நோம்புக்கு நிறைய ஐட்டம்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. க்ராசரிஸ், பூ, வாழை மரம் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் போய் நம்ம வாங்க போகிறோம். தேக்கா போகிறேன். டைம் ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆகிட்டு. ஸோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வெயில் பகவான் வேறு என்னை நல்லா ப்ளெஸ் பண்ணுறாரு. ஸோ ஓடி போயிட்டு சீக்கிரம் வந்து நிறைய வேலை வீட்டில் இருக்குது, பார்க்கணும். ஸோ உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். ட்ரை பண்ணுறேன். கூட்டமாக இருந்ததுன்னா எனக்கு ஷூட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ என்னென்ன வாங்குறேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இல்லாட்டி இதுதான் வாங்குறா அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ போலாமா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தேக்கா மார்க்கெட். லிட்டில் இந்தியா எம்ஆர்டிலேருந்து எக்ஸிட் ஆன உடனே இந்த ஏரியாவை நீங்கள் பார்க்கலாம். இந்தியன் ஃபெஸ்டிவல்ஸ் எது வந்தாலும் இந்த ஏரியா களை கட்டும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஃபெஸ்டிவல்ஸ் அன்னைக்கு முத நாள் வந்து இந்த ஏரியா பயங்கர கூட்டமாக இருக்கும். ஸோ ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்ஸ்டே ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு உள்ளே போயிட்டு நம்ம வெளியே வர்றது அப்படின்றது வந்து பெரிய டாஸ்க். ஸோ அதனால யூஸ்வலாகவே நான் மார்னிங்கே வந்து நான் வாங்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவேன். வரலட்சுமி நோம்புக்கு நான் சாமிக்கு போடுறதுக்கு பெரிய வாகை மாலை ஒன்று போடுவேன். கீழே கலசத்துக்கு வந்து ஒரு மாலை போடுவேன். ஸோ இந்த வாகை மாலை அப்படின்றது வந்து நம்ம போன உடனே வாங்கிட்டு வர முடியாது. ஸோ வாகை மாலை வந்து அவங்க ரெடிலி அவைலபிள் கிடையாது. ஸோ நம்ம ஆர்டர் கொடுக்கணும். அதுக்காக நான் டியூஸ்டேவே வந்து தேக்கா வந்து வாகை மாலை, கலசத்துக்கு போடுற மாலை, தென் வர்ற மகாலட்சுமிக்கெல்லாம் தலைக்கு வைக்கிறதுக்கு பூ கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த பூ பந்து, ஒரு பந்தில் வந்து 10 முழம் இருக்கும். ஸோ அது தாமரை, தென் தாழம்பூ, இது எல்லாமே வந்து ஆர்டர் கொடுத்துருவேன். ஸோ ஆர்டர் கொடுத்தது தான் நான் தேர்ஸ்டே வந்து வாங்கிட்டு வர்றதுக்கு தேக்கா வருவேன். பட் டியூஸ்டே வந்து சில உதிரி பூக்கள் எல்லாம் நம்ம 3 to 4 days ஆனும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ லைக் சாமந்தி பூ, பன்னீர் பூ, ரோஸ் இதெல்லாம் வந்து நான் முன்னாடியே வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் ப்ரைஸையும் விட சம்டைம்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்து ஸ்டாக் பண்ணிப்பேன். வரலட்சுமி நோன்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் மனசார ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுற விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சு பிடிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். பட் எனக்கு கொஞ்சம் இந்த பிடிக்காத டயர்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேக்கா போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது தான். ஏன்னா சிங்கிள் ஹேண்டடாக நம்ம ஒவ்வொரு விஷயமும் போய் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வர்றதுன்றது வந்து மென்டலி எனக்கு ரொம்ப டயர்டாகும். ஏன்னா ஒரு விஷயம் நான் மறந்தாலும் அது மறந்தது தான். நான் அதுக்கப்புறம் திருப்பி போய் வாங்கிட்டு வர்றதுன்றது வந்து ஒரு பெரிய டாஸ்க். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல இருந்து தேக்கா வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ். ஸோ அதனால் வாங்கிட்டு வர முடியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, லிஸ்ட்டு போட்டு இந்த கடையில் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் வாங்கணும், இந்த கடைக்கு போனால் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத நாளே லிஸ்ட் போட்டு வச்சிருவேன். அன்னைக்கு பை சர்ப்ரைஸ் என்ன நடந்தது அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீ பாதி விஷயம் வாங்கு, நான் பாதி விஷயம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஹெல்ப்புக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா இன் பிட்வீன் அவரோட மீட்டிங் வந்து 2 ஹவர்ஸ் போஸ்ட்பான் பண்ணிட்டாங்களாம். ஸோ அந்த டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவர் தேக்கா வந்திருந்தாரு. எனக்கு அவர் பார்த்தோன்னே அப்பாடா அப்படின்ட்டு இருந்தது. அவருக்கு நான் அவ்வளோ thanks சொன்னேன். ஸோ நான் இப்பயும் thank பண்ணிக்கிறேன். Thank you so much for your help Ammu. அவர் வந்ததுனால நான் 3 ஹவர்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது 2 ஹவர்ஸ்லேயே பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு என்னை டாக்ஸி ஏற்றி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
தெரியலம்மா கை.
என்னோட ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, தேர்ஸ்டே ஈவினிங் 6 o'clock மேலே நான் அம்மனை அலங்கரிக்க ஆரம்பிப்பேன். ஸோ அம்மனை அலங்கரித்து hall decoration, stage decoration, background decorations இது எல்லாமே வந்து மிட் நைட் வரைக்கும் நடக்கும்.
தெரியலையா?
ஆல்மோஸ்ட் ஒரு 2க்கெல்லாம் வந்து அம்மனை அலங்கரித்து முடிச்சிடுவேன்.
அம்மா!
அதுக்கப்புறம் ஹால்லாம் டெக்கரேட் பண்ணிவிட்டு ஒரு 3, 3:30 பக்கம் வாச தெளித்து கூட்டி கோலம் போட்டுட்டு விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு நெய் போட்டு எல்லாம் அப்படியே ரெடியாக வச்சுருப்பேன். ஸோ ஏர்லி மார்னிங் அம்மனை அழைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நான் வந்து வீடியோ எடுக்கலை இந்த தடவை. சுத்தமாக மறந்துட்டேன்றதை விட கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதனால 3 பேருமே வந்து பயங்கர பிஸியாக வந்து வேலையில் இறங்கிட்டோம். சாமியை டெக்கரேட் பண்ணும்போது தான் தோணுச்சு, ஐயோ வீடியோ எடுக்க மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதை ஸ்ருதி எடுத்தாங்க நான் போட போட. யூஸ்வலாக ஸ்ருதியும் அவங்க அப்பாவும் மிட் நைட் வந்து அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ், பேக்ரவுண்ட் டெக்கரேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸ்ருதி வந்து இப்போ ஒரு பாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல். ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருந்தால் அது எவ்வளோ பிளஸ்டுன்றது வந்து எஸ்பெஷலி வரலட்சுமி நோன்பு அப்போ ரொம்பவே நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா அவங்க இப்போது சாரீ எல்லாம் கட்ட கற்றுக்கிட்டாங்க. ஸோ சாரீ ட்ரேப்பிங்லேருந்து இந்த தடவை சாரீ ட்ரேப் பண்ணது வந்து ஸ்ருதி தான்.
எப்படி எப்படி இருந்தாலும் பேக்ரவுண்ட் மியூசிக் நான்
சாரீ ட்ரேப்பிங்லேருந்து, மேக்கப்லேருந்து, ஜுவல்லரிஸ்லேருந்து, சாமிக்கு போடுறது, இது எல்லாமே வந்து பார்த்து பார்த்து என் கூட சேர்ந்து சூப்பராக பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என் குழந்தை என்ன மாதிரியே வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டடாக இதில் இருக்குது. ஏன்னா நிறைய குழந்தைங்க இதில் இந்த மாதிரி விஷயத்தில் இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாட்டாங்க. பட் ஸ்ருதி வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட். என் கூட சேர்ந்து ஃபுல்லாக, ஆக்சுவலி சொல்லப்போனால் நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இல்லை அப்படின்னா வந்து ஃபுல் டே ஃபுல் நைட்டும் என் கூட இருந்திருப்பா. பட் நான் வந்து ஸ்கூல் போகணும் அப்படின்றதுனால ஆல்மோஸ்ட் ஒரு 1 o'clock பக்கம்லாம் நான் அவளை தூங்க அனுப்பிட்டேன். அதுவே டூ லேட். பட் ஆனால் மனசே இல்லாமல் தூங்க போயிட்டாங்க மேடம். ஸோ இது முடித்ததுக்கப்புறம் வாச தெளித்து கூட்டி கோலம் போடுறதெல்லாம் இதுக்கப்புறம் தான்.
மா சாரி, கரெக்டாக இருக்காங்களோ?
அடுப்புலேயே இருந்தால் தெரியாது மேடம்.
Good morning. Varalakshmi நோன்பு இன்னைக்கு ஃப்ரைடே. இப்போ மணி 5 o'clock. எழுந்தாச்சு, குளிச்சாச்சு, கோலம் போட்டாச்சு. கட்ட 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 கடன்னு பிரசாதம் பண்ணணும். அம்மாவை காலையில் அழைக்கணும். ஸோ ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி அம்மாவை அழைக்கணும். ஸோ அதுக்காக நான் பிரசாதம் பண்ண போகிறேன். எவ்வளோ இருட்டாக இருக்குது வெளியே. இங்கே 7 o'clock தான் வந்து சன்ரைஸ் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரொம்ப இருட்டாக தெரியணும், அதுக்கு முன்னாடி அம்மாவை அழைச்சிடலாம். ஸோ because sunrise பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அழைச்சா டைம் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அம்மாவை யூஸ்வலாகவே நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் மேக்ஸிமம் பிரம்ம முகூர்த்தம் ட்ரை பண்ணுவேன். இல்லை முடியல அப்படின்னா சன்ரைஸ்க்கு முன்னாடி நான் வந்து அழைச்சிடுவேன். ஸோ இப்போ போய் நான் பிரசாதம் கட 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 கடன்னு பண்ணணும். ஸோ அம்மாவை அழைக்கும் போது அவங்கள கேட்ச் பண்ணுறேன். Okay, bye.
காலையில் அம்மாவை அழைச்சதுக்கப்புறம் பிரசாதம் பண்ணி காலையில் என் பூஜையை முடிச்சிடுவேன். முடிச்சதுக்கப்புறம் காலையில் சில செட் ஆஃப் மகாலட்சுமிஸ் வருவாங்க. வந்து அம்மாவை பார்த்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு என்னையும் ப்ளஸ் பண்ணிட்டு போவாங்க. ஈவினிங் சில செட் ஆஃப் மகாலட்சுமிஸ் வருவாங்க. இந்த தடவை சுத்தமாக எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகலை. வீடியோன்றது ஒன்று எடுக்கணும் அப்படின்னு நிறைய ஃபோட்டோஸ் தான் எடுத்தோம். பட் வீடியோ சுத்தமாக எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்றது இது வரைக்கும் க்ளூவே இல்லை. பட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் எடுத்தோம். அதை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். இவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு இந்த தடவை வந்த மகாலட்சுமிஸ். எல்லா மகாலட்சுமிக்கும் தாம்பூலம் கொடுத்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு ஆரத்தி எடுத்துட்டு தான் நான் வந்து ஃபாஸ்டிங் பிரேக் பண்ணுவேன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் மறுபூஜை பண்ணிவிட்டு அம்மாவை கலைப்பேன். ஸோ இதுதான் என்னோடய யூஸ்வல் ப்ரொசீஜர் ஆஃப் Varalakshmivratham. அம்மாவுக்கு வந்து இந்த தடவை ரொம்ப கண் இருக்குது, நிறைய பேர் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அப்போ அதுக்காகவே நிறைய திருஷ்டி பட்டிருக்கும், திருஷ்டி பொட்டெல்லாம் வச்சாச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் அம்மாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்றது நானும் வேண்டியிருக்கேன். இந்த இனிமே வர்ற வருஷங்களில் இயற்கை சீற்றங்கள் இல்லாமல் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணுன்றது தான் இந்த வருஷம் என்னோட prayer. Hope you all like this video. Thank you so much for watching this video till the end. Meet you all in the next video. Until then, take care. Bye-bye.